திடீர்னு ஒரு ஃப்ரெண்டெல்லாம் ஓடி போய் நான் ஸ்டேஷனில் இருக்கேன், கல்யாணம் பண்ண வந்துட்டேன்டா வாடான்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்கான். என்ன இப்படி கல்யாணம் எல்லாரும் பண்ணுறாங்க, சரி நம்மளும் லைஃப்பில் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். பட் நாங்கள் பொண்ணு பார்க்க போகிற இடத்துல எங்களுக்கு என்ன கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா, பொண்ணுக்கு அக்கா ஒன்று தங்கச்சி ஒன்று, அப்பா கிடையாது, ஒரு சிங்கிள் மதராக தான் வளர்த்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு எல்லாமே நீங்கள் தான் தம்பி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு அப்புறம் தங்கச்சி வேறு இருக்குது, எங்கள் வீட்டுக்கு எல்லாம் நீங்கள் தான். அப்போது நான் ஃபேமிலியை பார்ப்பேன்னா அவங்க தங்கச்சிக்கும் நான் தான் எல்லாம் செட்டில் பண்ணி விடணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க.
அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அது வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா என் ஃபேமிலி என் குழந்தைங்க தான் நான் பார்க்க முடியும். சொந்த வீடு இருக்கா அப்படின்றாங்க. சொந்த வீடு இல்லை நம்மளுக்கு. சொந்த வீடு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே செட் பண்ணி தரோம், இன்னொரு இடத்துல உங்கள் அம்மா அப்பா தனியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து வீட்டோட மாப்பிள்ளையா இருங்க. இது வந்து ரெகுலராக நடக்குது. அந்த கேள்விக்கு வந்து எனக்கு பதில் சொல்ல பிடிக்கல, நான் வந்துட்டேன்.